Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் தியானிக்க போகிற ஒரு வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்கிறது: கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளச் செய்வார். சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, கர்த்தரிடத்திலே நம் மனமகிழ்ச்சியாக இருக்கப்படும் போது அவர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் நமக்கு அருளச் செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தரிடத்துல அந்த மனமகிழ்ச்சி எப்படி நமக்கு வரும் என்று சொன்னால், சங்கீதங்களின் புஸ்தகம் 70ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்கிறது, உம்மை தேடுகிற யாவர்களும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். இந்த மகிழ்ச்சி எப்போ வரும்னா, அவரை தேடப்படும் போது நம் வாழ்க்கையில மகிழ்ச்சியான காரியங்கள் வரும். அப்படி வரப்படும் போது அவர் நம் இருதயத்தின் வேண்டுதல்களை ஆண்டவர் நமக்கு அருளச் செய்கிறவராக இருக்கிறார். நாம் எப்படி தேட வேண்டும் என்று வேதம் சொல்கிறது, அதிகாலையிலே தேவனை தேடுகிறவர்களாக இருக்கணும். முழு இருதயத்தோடு நம்ம தேவனை தேடப்படும் போது கர்த்தர் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார், நம் வேண்டுதலை நிறைவேற்றுகிறார். அது மாத்திரம் இல்லை, ஓசியா தீர்க்கதரிசி சொல்றாரு, குற்றங்களை உணர்ந்து அவரை நாம் தேடப்படும் போது அவர் நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறவராக இருக்கிறார். தேவனுடைய ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நம் இருதயத்தின் வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்கிறோம். எப்படி தேடணும்னா, தேவனை ஒரு மனதோடு நம் குற்றங்களை உணர்ந்து முழு மனதோடு அதிகாலையில் நாம் தேடப்படும் போது கர்த்தர் நம் விண்ணப்பங்களை நமக்காக பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.